கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். யாத்திராகமம் 15:26. பிரியமானவர்களே, மோசே மீது கொலை குற்றம், மரண பயம், அவமானம், நிந்தை, அவரை கொன்று விடுவார்கள் என்ற பயம், இப்படியான சூழ்நிலைகளுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார். ஆனால் கர்த்தர் அவரோடு இருந்து பெரிய காரியங்களை செய்தார். ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை கொடுத்தார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் அவரோடு இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்று உங்கள் வாழ்க்கையில் உங்களை நேசித்தவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், ஏளனமாய் பார்த்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகின்றார். இந்த நாளில் ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எனக்காக பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என்னை நேசிக்கிறார். கர்த்தர் என் ஜெபங்கள், விண்ணப்பங்கள் யாவற்றையும் கேட்டு என் வாழ்க்கையை மாற்றப் போகின்றார். கர்த்தர் என் கட்டுகளை அறுக்கப் போகிறார். கர்த்தர் எனக்கு விடுதலையை கொடுக்க போகிறார் என்று அறிக்கை பண்ணுங்கள். அவர் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும். எல்லா அரண்களையும் உடைக்கப் போகிறார். உங்கள் சங்கிலி கட்டுகளை அறுத்து உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இத்தனை நாட்களாக கண்ணீர், வேதனை, கடன், பிரச்சனை, போராட்டம் என்று கலங்கி தவித்த தேவ பிள்ளையே, இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களுக்கு பெரிதான சமாதானத்தையும் வெற்றியும் தரப்போகிறார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு இருக்கிற ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நாள் ஒரு காரியத்துக்குள் தியானிக்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலே 3வது வசனம் வாசிக்கலாமா? இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்த ஆகையால் நான் இவர்களை அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்கள் என்றார். ஆமென். அல்லேலூயா. எத்தனை நாள் அவங்க சாப்பிடலாங்க? 3 நாளா சாப்பிடல இல்லைங்களா? 3 நாளா சாப்பிடாம இருக்கிறாங்க. இப்ப மீட்டிங் முடிஞ்சிருச்சு. 3 நாள்ல உங்களுக்கு தண்ணி தாக எடுக்கல, சாப்பாடு கேட்க தோணல, பசிக்கல, எதுவுமே இல்லை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு மனரம்மியமா எல்லாவற்றுக்கும் போதுமானதா இருந்திருக்கு. 3 நாள் அவங்க அப்படி இருக்காங்க.
இல்லைங்களா? முடிச்சுட்டு இப்ப கிளம்புறாங்க எல்லாரும். ஆனா எதுவும் கேட்கல, அவர்கிட்ட வந்து எதுவும் கேட்கல. ஆண்டவர் நினைக்கிறாரு, இவங்க இவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்க, இவங்க என்ன செய்வாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய கரிசனையை பாத்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதனூடாக நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை குறித்து கரிசனையா இருக்கிறார். ஆமென். நீங்க சோர்ந்து போகாமல் இருக்கணும் என்பதற்காக அவர் சில காரியங்களை செய்தபடியே இருக்கிறார். நமக்கு தெரியாதுங்க அவர் என்ன செய்யறாருன்னு. அவங்க இருக்கிற அவர் என்ன செய்ய போறாருன்னா தெரியாது. அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாத்தையும் பார்த்திருப்பாங்க, ஆனா சாப்பாட்டுக்கான ஆயத்தம் ஒண்ணுமே இல்லை. அவங்க நினைச்சிருக்கலாம் நம்ம புறப்பட்டு போயிடலான்னு. ஆனா அங்க அவர் என்ன செய்ய போறாருன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா அவர்களை குறித்த கரிசனை அவருக்கு இருந்தது போல இன்றைக்கு உங்களை குறித்த கரிசனை, என்ன குறித்த கரிசனை அவருக்கு இருக்கிறது. ஆமென். நமக்கு தெரியாம கூட இருக்கலாம், நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்ன நமக்காக ஆயத்தமாகிறது, எதுவுமே நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்காக எனக்காக பெரிதானவர்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எங்க அப்பத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க இந்த சீஷர்கள் வந்து வேதத்தை வாசிச்சவங்களா வாசிக்காதவங்களா? நல்லா வாசிச்சிருப்பாங்கல்ல, தெரியும் தானே இல்ல? பாருங்க, மோசே வனாந்தரத்துல 30 லட்சம் மேற்பட்ட ஜனங்களுக்கு என்ன கொடுத்தாருங்க? காடையை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். இதெல்லாம் அற்புதம் இல்லைங்களா? வானத்திலிருந்து கிடைத்த அற்புதம் இல்ல. ஆனா அவங்களால நம்ப முடியல பாருங்க. இல்ல, அந்த கொடுத்தவரே அவங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனா இவங்கள சில சமயம் அப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சிருப்பார். நம்ம அப்படி நன்றி சொல்லியிருப்போம். ஆனா ஒரு சின்ன அற்புதம் நடக்காம இருக்கும், அதுக்கு சோர்ந்து போய் கிடப்போம். சின்ன விஷயம் தாமதமாக அதுக்காக சோர்ந்து போய் கிடக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம தூக்கி எடுத்தது, நம்ம அழைத்தது, நம்ம அபிஷேகித்தது, நம்மை கழுவினது, நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்தது, இதெல்லாம் மிகப்பெரிய அதிசயம். இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சின்னதா ஒரு கடன் பிரச்சனைக்காக அப்படி சோர்ந்து போயிருவோம் பாருங்க. ஆண்டவர் அதனாலதான் சொல்றாரு, சோர்ந்து போவார்களே. அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என் குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியம் இருக்கு, என் பிள்ளைகள் இப்படி இருக்காங்க, என் கணவர் இப்படி இருக்காரு, மனைவி இப்படி இருக்காங்க, என் ஊழியத்துல ஒரு வெற்றியும் கிடையாது, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்க கடன் பிரச்சனையால சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட தான் பேசிட்டு இருக்கார். உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஆமென். அவர் ஆயத்தம் பண்ணினது உங்களால பார்க்க முடியலனாலும் இன்றைக்கு கர்த்தர் அந்த அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. ஆமென். அதனால நீங்க பயப்படாம இருங்க. உங்களை குறித்து கரிசனையா இருக்கிற தேவனிடத்துல இருக்கிறீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகளை கர்த்தர் செய்வாராக. ஆமென். அதனால ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த நாளில இதை கேட்கிற பிள்ளைகள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஐயா, என் வாழ்க்கையில ஏதாவது அற்புதம் நடக்காதா என்ற பெரிய காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா அவங்க ஒருவேளை பெரிய பெரிய அற்புதங்களை ருசித்து இருந்தா அதை மறந்து போயிருக்கலாம். இந்த கர்த்தர் அவரை நினைவுபடுத்தி, கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவரிடத்துல நீங்க உறுதிப்படுத்தி அருளுங்கப்பா. அதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தினமும் அதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், கேட்க போகிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 65வது சங்கீதம் 5வது வசனம். இரட்சிப்பின் தேவன் உத்தரவு அருளுகிறார். என் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் எதற்காக நீண்ட நாட்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையோடு காத்திருந்தீர்களோ அவைகளுக்கு இன்றைக்கு உத்தரவினை பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசீர்வதித்து இருக்கின்றார். இன்றைய நாளிலும் அநேகருடைய நம்பிக்கை அழிந்து போகின்ற பொருட்களின் மேலும் மனிதர்கள் மேலும் இருக்கின்றது. அன்றாட வாழ்க்கையில் காண்கிறதான எதிர்கொள்கிறதான சூழ்நிலைகள், போராட்டங்கள் அநேகரை நம்பிக்கையற்ற சூழ்நிலையையும் நம்ப வைத்து விடுகிறது. சுகத்திற்காக மருத்துவரையும், பயணத்தின் போது எதிர்கால தேவைக்கு மண்ணையும் பொன்னையும், முதிர் வயதில் பிள்ளைகளை நம்புகிற நம்பிக்கையானது மாறி மாறி நம்பிக்கையை வைத்து கிடைக்கும் ஆறுதல், ஒத்தாசை, பாதுகாப்பு கிடைக்கும் என்று காத்திருக்கிறவர்கள் அநேகர். இவை எல்லாவற்றிலும் தோல்வியும் ஏமாற்றமும் வஞ்சகமும் கைவிடப்படுகின்ற நிலையும் காணப்படும் பொழுது என்ன செய்வதென்று அறியாதவர்களாய் கலங்கி நிற்கிற நிலை உருவாகின்றது. வேதத்தில் பிரசங்கி புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது சூரியனுக்கு கீழே செய்யப்படுகின்ற காரியங்கள் எல்லாம் கவனித்து பாருங்கள். எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது என்று. ஆகவே மாயை சஞ்சலத்தை தருகிறதான காரியங்களில், செயல்களில் மனிதர்களிடத்தில் உங்கள் நம்பிக்கையை வைக்காமல் கர்த்தரிடத்தில் வைப்பீர்களானால் அவரிடத்திலிருந்து நீதியான உத்தரவுகள் இருக்கும். நித்திய வழியில் நடத்தி ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை நல்ல பதில்களை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே சூனேமியாளை குறித்து பார்ப்போம். அவள் தான் இருக்கிற தேசத்திலே பஞ்சம் உண்டானபடியினால் தன்னுடையவைகளான நிலங்கள், வீடு, மற்ற ஆஸ்திகள் யாவற்றையும் விட்டு பெலிஸ்தரின் தேசத்திலே 7 வருஷம் பஞ்சம் முடியும் மட்டும் போய் சஞ்சரிக்கின்றாள். பின்பு பஞ்சம் முடிந்தது என்று கேள்விப்பட்டு திரும்பி தன் ஊருக்கு வருகையில் தான் விட்டு சென்ற ஆஸ்திகளை திருப்பிக் கொள்ள வேண்டி ராஜாவிடம் முறையிடும்படி செல்கிறாள். தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி தன் சொந்த தேசத்தை விட்டு பிற தேசத்தில் 7 வருஷம் பொறுமை காத்திருந்ததை கர்த்தர் அறிந்தவராய் சூனேமியாளுக்கு ராஜாவின் கண்களில் தயவை உண்டு பண்ணுகின்றார். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் திரும்பி வந்த நாள் வரையில் உண்டான உழைவின் வருமானம் அனைத்தும் அவளுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் நீதி உத்தரவை பிறப்பித்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் நாட்களாய் கர்த்தரின் சமூகத்தில் கர்த்தரின் வார்த்தையை விசுவாசித்து பொறுமையோடு உங்களின் சுகத்திற்காக, ஆசீர்வாதமான வாழ்க்கைக்காக, அரசிடமிருந்து வரவேண்டிய நல்ல பதிலுக்காக, பொருளாதார தேவைகளுக்காக, இப்படி எவைகளுக்காக பொறுமையோடு கர்த்தர் சொன்னதை செய்யும் வரை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தீர்களோ, காத்திருப்புக்கு இன்றைக்கு நீதியான உத்தரவை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். மேலும் இருதயத்தை சமாதானம், சந்தோஷம், பலன், ஆரோக்கியம், நம்பிக்கை, விசுவாசம் போன்றவற்றையும் இன்றைக்கு திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி ஆசீர்வதிக்கின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அறியாதவர்களாலும் சத்துருங்களுக்கு எதிராய் பல சூழ்ச்சிகளை செய்தும் உபத்திரவங்களை தந்தும் அடிக்கடி உங்களை நிந்தித்தும் கொண்டிருக்கிற இவைகளுக்காக நீதி வேண்டும்படி, தீர்வு காணும்படி பலரின் உதவிகளை தேடி கொண்டிருக்கிற உங்களுக்காய் கர்த்தர் இன்றைக்கு கடின இருதயங்களை மாற்றுகின்றார். கனிவான பதில்களை பெற்றுத் தருகின்றார். அலைச்சல்களை ஒழிய பண்ணி சமாதானத்தை தந்து நீதி உத்தரவுகளை பெற்றுக்கொள்ளும்படி ஆசீர்வதிக்கின்றார். விசுவாசியுங்கள், சமாதானத்தை காண்பீர்கள். ரட்சிப்பின் தேவன் நீதி உத்தரவை அருளுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாரையும் இயேசுவை அறியாமல் விசுவாசியாமல் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு இருக்கிற ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியை நாள் ஒரு காரியத்துக்குள் தியானிக்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலே 3வது வசனம் வாசிக்கலாமா? இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்த ஆகையால் நான் இவர்களை அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்கள் என்றார். ஆமென். அல்லேலூயா. எத்தனை நாள் சாப்பிடலங்க? 3 நாளா சாப்பிடல இல்லைங்களா? 3 நாளா சாப்பிடாம இருக்கிறாங்க. இப்ப மீட்டிங் முடிஞ்சிருச்சு. 3 நாள்ல உங்களுக்கு தண்ணி தாக எடுக்கல, சாப்பாடு கேட்க தோணல, பசிக்கல, எதுவுமே இல்லை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு மனரம்மியமா எல்லாவற்றுக்கும் போதுமானதா இருந்திருக்கு. 3 நாள் அவங்க அப்படி இருக்காங்க இல்லைங்களா? முடிச்சுட்டு இப்ப கிளம்புறாங்க எல்லாரும். ஆனா எதுவும் கேட்கல, அவர்கிட்ட வந்து எதுவும் கேட்கல. ஆண்டவர் நினைக்கிறாரு, இவங்க இவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்க, இவங்க என்ன செய்வாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய கரிசனையை பாத்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதனூடாக நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை குறித்து கரிசனையா இருக்கிறார். ஆமென். நீங்க சோர்ந்து போகாமல் இருக்கணும் என்பதற்காக அவர் சில காரியங்களை செய்தபடியே இருக்கிறார். நமக்கு தெரியாதுங்க அவர் என்ன செய்யறாரு, அவங்க இருக்கிற கூட்டத்துக்கு அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியாது. அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாத்தையும் பார்த்திருப்பாங்க, ஆனா சாப்பாட்டுக்கான ஆயத்தம் ஒண்ணுமே இல்லை. அவங்க நினைச்சிருக்கலாம் நம்ம புறப்பட்டு போயிடலான்னு. ஆனா அங்க அவர் என்ன செய்ய போறாருன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா அவர்களை குறித்த கரிசனை அவருக்கு இருந்தது போல இன்றைக்கு உங்களை குறித்த கரிசனை, என்ன குறித்த கரிசனை அவருக்கு இருக்கிறது. ஆமென். நமக்கு தெரியாம கூட இருக்கலாம், நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்ன நமக்காக ஆயத்தமாகிறது, எதுவுமே நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்காக எனக்காக பெரிதானவர்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த அப்பத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஏங்க இந்த சீஷர்கள் வந்து வேதத்தை வாசிச்சவங்களா வாசிக்காதவங்களா? நல்லா வாசிச்சிருப்பாங்கல்ல, தெரியும் தானே இல்ல? பாருங்க, மோசே வனாந்தரத்துல 30 லட்சம் மேற்பட்ட ஜனங்களுக்கு என்ன கொடுத்தாருங்க? காடையை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். இதெல்லாம் அற்புதம் இல்லைங்களா? வானத்திலிருந்து கிடைத்த அற்புதம் இல்ல. ஆனா அவங்களால நம்ப முடியல பாருங்க. இல்ல, அந்த கொடுத்தவரே அவங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனா இவங்கள சில சமயம் அப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சிருப்பார். நம்ம அப்படி நன்றி சொல்லியிருப்போம். ஆனா ஒரு சின்ன அற்புதம் நடக்காம இருக்கும், அதுக்கு சோர்ந்து போய் கிடப்போம். சின்ன விஷயம் தாமதமாக அதுக்காக சோர்ந்து போய் கிடக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம தூக்கி எடுத்தது, நம்ம அழைத்தது, நம்ம அபிஷேகித்தது, நம்மை கழுவினது, நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்தது, இதெல்லாம் மிகப்பெரிய அதிசயம். இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சின்னதா ஒரு கடன் பிரச்சனைக்காக அப்படி சோர்ந்து போயிருவோம் பாருங்க. ஆண்டவர் அதனாலதான் சொல்றாரு, சோர்ந்து போவார்களே. அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என் குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியம் இருக்கு, என் பிள்ளைகள் இப்படி இருக்காங்க, என் கணவர் இப்படி இருக்காரு, மனைவி இப்படி இருக்காங்க, என் ஊழியத்துல ஒரு வெற்றியும் கிடையாது, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்க கடன் பிரச்சனையால சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட தான் பேசிட்டு இருக்கார். உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஆமென். அவர் ஆயத்தம் பண்ணினது உங்களால பார்க்க முடியலனாலும் இன்றைக்கு கர்த்தர் அந்த அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. ஆமென். அதனால நீங்க பயப்படாம இருங்க. உங்களை குறித்து கரிசனையா இருக்கிற தேவனிடத்துல இருக்கிறீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகளை கர்த்தர் செய்வாராக. ஆமென். அதனால ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த நாளில இதை கேட்கிற பிள்ளைகள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஐயா, என் வாழ்க்கையில ஏதாவது அற்புதம் நடக்காதா என்ற பெரிய காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா அவங்க ஒருவேளை பெரிய பெரிய அற்புதங்களை ருசித்து இருந்தா அதை மறந்து போயிருக்கலாம். இந்த கர்த்தர் அவர்களை நினைவுபடுத்தி கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவரிடத்துல நீங்க உறுதிப்படுத்தி அருளுங்கப்பா. அதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தினமும் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கேட்க போகிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
பிரியமான உள்ளங்களை மீண்டும் கிறிஸ்துவுக்குள் பிரியமான உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தில் இந்த காலை வேளையிலே சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 28ஆம் தேதி 8வது மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இப்படியாக இந்த நாட்களிலே சொல்லுகிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் இந்த வார்த்தைகளை பார்ப்போமா இருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக நம்மோடு பேசுகிறதை அங்கே உணரக்கூடியதாக இருக்கும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17வது வசனம், 17வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால் உடைய வார்த்தை சொல்லுகிறது, சண்டையிலே ஆரம்பம் மதகை இந்த திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன்னே அதை விட்டுவிடு என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த சாலமோன் ஞானியாகிய சாலமோன் இந்த நாட்களிலே நீதிமொழிகளை இப்படியாக அந்த நாட்களிலே ஒரு விசித்திரமாக அந்த நாட்களில் எழுதி வைத்திருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளை பாருங்கள், அந்த வார்த்தையை நாங்கள் ரெண்டு பிரிவாக அந்த நாட்களை பிரிக்கலாம். முதலாவதாக சண்டையிலே ஆரம்பம் அங்கே மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். இரண்டாவதாக ஆதலால் அந்த விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த நாட்களிலே இன்றைக்கு பார்க்கிற வேளையிலே சில வேளைகளிலே ஒரு வாக்குவாதத்தின் மூலமா இந்த நாட்களிலே அங்கே சண்டைகள் இந்த நாட்களிலே ஆரம்பிக்கிறது. ஆனால் அந்த சண்டைகள் ஆரம்பிக்கிற வேளையிலே அது எப்படியாக இருக்குமாம்? ஒரு மதகை இந்த நாட்களிலே திறந்து விடுகிறது போல் இருக்குமாம். அப்படி என்றால் ஒரு குளத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த குளத்திற்கு அணையை கட்டி வைத்திருப்பார்கள். அந்த அணையை இந்த நாட்களிலே உடைத்து விடுகிற வேளையிலே அது என்ன நடக்கும் என்றால், அது அருகிலே உள்ள கிராமத்தையும் அருகிலே உள்ள எல்லாவற்றையும் சேதப்படுத்தி இந்த நாட்களிலே அப்படியே இந்த நாட்களை அழித்து கொண்டே இந்த நாட்களிலே போகும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே விதமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பூமியிலே வாழுகிற வேளையிலே ஒரு அயல் வீட்டாரோடோ அல்லது உறவினர்களோடு அல்லது இந்த நாட்களிலே யாரோடும் இந்த நாட்களிலே ஒரு சண்டை விவாதம் இந்த நாட்களிலே வருமா இருந்தால் அந்த நாட்களில் எப்படியாக இருக்கும் என்றால், அது அங்கே அந்த குளத்தினுடைய அணையை உடைத்து விடுவது போல், ஒரு மதகை திறந்து விடுவது போல் இந்த நாட்களில் எல்லாவற்றையும் அழித்து இந்த நாட்களிலே நிர்மூலமாக்குகிற காரியமாக இந்த நாட்களில் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலருடைய குடும்பத்திலே இந்த நாட்களை பாருங்கள், அங்கே சண்டை நிமித்தம் இந்த நாட்களிலே அநேக ஆண்டுகள் இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே ஒற்றுமை இல்லாதபடி, ஒரு சமாதானம் இல்லாதபடி இந்த நாட்களிலே தங்களே இந்த நாட்களிலே அதாவது நாட்களிலே ஒரு வைராக்கியத்துக்குள்ளே அவர்கள் நடத்தி வருகிறதை பார்க்கிறோம். அதனுடைய விளைவில் முடிவிலே பார்க்கிற வேளையிலே அவர்கள் ஒரு திருப்தியற்ற வாழ்க்கையை அடைந்து கொண்டிருக்கிறதே அங்கே இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் பாருங்கள், இந்த நாட்களிலே இந்த வேத பகுதியிலே இரண்டாவது பகுதியிலே இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது, ஆதலால் விவாதம் எழும்பும் முன்னே அதை விட்டுவிடு. எந்த விவாதமும் எந்த காரியங்களும் இந்த நாட்களிலே வருகிற வேளையிலே, ஒரு டிஸ்கஸ் வருகிற வேளையிலே அதை நாங்கள் முதலாவதாக விட்டு விடுவோமா இருந்தால் அந்த சண்டை காரியத்துக்குள்ளே இந்த நாட்களிலே நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதற்கு முன்பாகவே இந்த நாட்களிலே நாங்கள் ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சண்டையின் மூலமா இந்த நாட்களிலே நாங்கள் ஒரு சமாதானத்தை இழக்கிறோம், அழிவை சந்திக்கிறோம், அதே வேளையிலே சேதங்களை சந்திக்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனால் விவாதம் எழும்பும் முன்பே அந்த காரியங்களை நாங்கள் விட்டு விடுகிற வேளையிலே ஒரு தெய்வீக சமாதானத்தை இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால் வாக்குவாதங்கள், சண்டைகள் இந்த நாட்களிலே எழும்புகிற வேளையிலே அது எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களிலே நாங்கள் நோக்கி பார்ப்போமா இருந்தால் அங்கே நாங்கள் ஒரு சமாதானத்தையும் ஒரு விடுதலையும் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அங்கே அடிக்க கொடுக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, வாய் கட்டப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியை போல் இந்த நாட்களிலே இருந்தார் என்றார். அவராலே இந்த நாட்களிலே விவாதிக்க முடியும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் அவர் அங்கே ஒரு பாவம் செய்யவில்லை, ஒரு குற்றம் இந்த நாட்களிலே செய்யவில்லை. அதனாலே அந்த ஆதாரங்களை அவர் பேசி இந்த நாட்களை அதை விவாதித்து காரியங்களை இந்த நாட்களிலே செய்து முடிக்க முடியும். ஆனாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விவாதம் எழும்புகிறதற்கு முன்பே அதை விட்டுவிட்டு இந்த நாட்களிலே தன்னைத்தானே அர்ப்பணித்தது நிமித்தம்தான் இந்த நாட்களிலே அவர் இன்றைக்கு பிதாவாகிய தேவனுடைய வலது பாரசத்திலே இருந்து எனக்கும் உங்களுக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இந்த நாட்களிலே இருக்கிறார். அப்படியானால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியானவரை நாங்கள் இழந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால் விவாதம் எழும்பும் முன்பே அதை விட்டு விடுவோமாயிருந்தால் தெய்வீக சமாதானம் எங்களை இந்த நாட்களை ஆட்கொண்டு நடத்தும். இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே ஒரு திருப்பம், ஒரு மாற்றம் இந்த நாட்களிலே வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உள்ளங்களை
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். யாத்திராகமம் 15:26. பிரியமானவர்களே, மோசே மீது கொலை குற்றம், மரண பயம், நிந்தை, அவரை கொன்று விடுவார்கள் என்ற பயம், இப்படியான சூழ்நிலைகளுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார். ஆனால் கர்த்தர் அவரோடு இருந்து பெரிய காரியங்களை செய்தார். ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை கொடுத்தார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் அவரோட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்று உங்கள் வாழ்க்கையில் உங்களை நேசித்தவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், ஏளனமாய் பார்த்தவர்கள் மத்தியில் அவர் பெரிய காரியங்களை செய்ய போகின்றார். இந்த நாளில் ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எனக்காக பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என்னை நேசிக்கிறார். கர்த்தர் என் ஜெபங்கள், விண்ணப்பங்கள் யாவற்றையும் கேட்டு என் வாழ்க்கையை மாற்றப் போகின்றார். கர்த்தர் என் கட்டுகளை அறுக்கப் போகிறார். கர்த்தர் எனக்கு விடுதலையை கொடுக்க போகிறார் என்று அறிக்கை பண்ணுங்கள். அவர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். எல்லா அரண்களையும் உடைக்கப் போகிறார். உங்கள் சங்கிலி கட்டுகளை அறுத்து உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இத்தனை நாட்களாக கண்ணீர், வேதனை, கடன் பிரச்சனை, போராட்டம் என்று கலங்கி தவித்த தேவ பிள்ளையே, இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களுக்கு பெரிதான சமாதானத்தையும் வெற்றியும் தரப்போகிறார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.